மாலையில் யாரோ மனதோடு பேச, மார்கழி வாடை மெதுவாக வீச, தேகம் பூத்ததே, ஓ மோகம் வந்ததோ, மோகம் வந்ததும் ஓ மௌனம் வந்ததோ. நெஞ்சமே பாட்டெழுது. முந்தானி என்னமா படுத்துக்கிட்டு பாட்டு பாடிக்கிட்டு இருக்கா? இந்த வீட்ல நான் இல்லாம அவ நல்ல சுதந்திரமா இருக்கா. அதில் நாயகன் பேரெழுது. அத்தே, அத்தே, வாங்க அத்தே. நான் வந்து 10 நிமிஷமா நின்னுக்கிட்டே இருக்கேன். நான் வந்தது கூட தெரியாம என்னமா பாட்டு பாடிக்கிட்டு கிடக்க? ஆ? அத்தே, அது வந்து, அது இந்த வீட்ல நான் இல்லாம இருக்கவும் என்னமா சந்தோஷமா இருக்க? ஆமா, நீங்க செத்த நேரம் இல்லாம இருந்து இந்த வீட்ல சந்தோஷமா இருக்க விட்டுருவீங்களா? இந்த மூக்கு வேர்த்த மாதிரி இங்க வந்து நிக்கிறீங்கல்ல. எத்தே, விஜயா வீட்ல ஒரு மாசம் தங்கி இருந்துட்டு வாரேன் தானே சொன்னீங்க, அதுக்குள்ளேயும் வந்துட்டீங்க. ஏன் வந்ததுல உனக்கு எதுவும் வலிக்குதா? இது என் புருஷன் வீடு. என் புருஷன் வீட்டுக்கு நான் எப்ப வேணாலும் வருவேன், எப்ப வேணாலும் போவேன். உனக்கு என்ன டீ? எத்தே, ஏன் அத்தை இப்படி பேசுறீங்க? வந்தது வராததுமா என் மேல எரிஞ்செரிஞ்சு விழுந்துகிட்டு இருக்கீங்க. நான் ஒண்ணும் உங்களை வர வேணாம்னு சொல்லலையே. நீங்க ஒரு மாசம் தங்கி இருந்துட்டு வாரேன் தானே சொன்னீங்க, அதுக்குள்ள எதுக்கு வந்தீங்கன்னு கேக்குறேன். அடியே அடியே, உன்னை பத்தி எனக்கு தெரியும்டி. நீ யாரு, நீ யார்கிட்ட எப்படி பேசுவ, என்னென்ன நடிப்பன்னு எனக்கு எல்லா விவரமும் தெரியும். நீ வாயை மூடிக்கிட்டு இரு. எவளாவது நடு வீட்ல இப்படி தலைய விரிச்சு போட்டுக்கிட்டு படுத்துக்கிட்டு பாட்டு பாடுவாளா? நான் ஒருத்தி இந்த வீட்ல இல்லாம இருக்கவும் என்னமா ஆட்டம் போடுற? என்னடி இது புது சேலை வேற கட்டி இருக்க? என் மகன் எடுத்து கொடுத்தானா? நல்லா ஆடுறி, நல்லா ஆடு. எத்தே, இது உங்க மகன் எடுத்து கொடுத்த சேலை தான். ஆனா இப்ப ஒண்ணும் எடுத்து கொடுக்கலத்தே. போன வாட்டி பொங்கலுக்கு எடுத்து கொடுத்த சேலை, அதை இப்ப கட்டுறேன். ஏட்டி ஏட்டி, குடும்ப பொம்பளை இப்படி தலைவிரி கோலமா இருக்க கூடாதுன்னு உனக்கு தெரியாதாட்டி? ஏன்டி இப்படி தலையை விரிச்சு போட்டுக்கிட்டு இருக்க? இப்படி இருந்தா மகாலட்சுமி உள்ளக்க வருவாளா? 6 மணிக்கு இப்படி தலையை விரிச்சு போட்டுக்கிட்டு உட்கார்ந்திருக்காளே. எத்தே, இப்ப தாத்தே குளிச்சேன், தலை காயட்டுமேன்னு தான் என்கிட்ட உட்கார்ந்து படுத்துக்கிட்டு காய வச்சுக்கிட்டு இருந்தேன் தே. மகாராணி நடு மண்ணையில ஃபேனை போட்டுக்கிட்டே காய வைப்பாங்க தலைய, 6 அடி கூந்தல. ஏன் வெளியில போய் காய வைக்க வேண்டியதானே? எங்க பூமாரியவும் தருணையும் காணா? எத்தே, பக்கத்துல உள்ள மரத்தடியில விளையாண்டுட்டு வரேன்னு போச்சுக்கத்தே. ஏட்டி, பிள்ளைகளை 6 மணிக்கு மேல வெளியில விடக்கூடாதுன்னு உனக்கு தெரியாதாட்டி? அது சரி, அதுக இருந்தா இம்சையா இருக்கும்னு வெளியில வரட்டி விட்டுவிட்டு நல்ல சோபால படுத்து கிடந்து பாட்டு பாடி ரசிச்சுக்கிட்டு இருக்கியோ? இதுக்குத்தே இந்த வீட்டுல நான் இருக்கணும்னு சொல்றது. அப்பப்ப இவளை தட்டிக்கிட்டே இருந்தாத்தே இவளுக்கு புத்தியில உரைக்கும்.
இந்தா, இத கொண்டு போய் உள்ளக்க வச்சிட்டு எனக்கு ஸ்ட்ராங்கா காப்பியை போட்டு கொண்டு வா. ஆ, சரிங்க அத்தை. சீ, இந்த கிழடி எதுக்கு இப்ப இங்க வந்துச்சு? 2 வாரமா நான் சந்தோஷமா சுதந்திர பறவையா இருந்தேன். நினைச்சா சமைப்பேன், இல்லைன்னா எங்க வீட்டுக்காரர் ஹோட்டல்ல வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு சந்தோஷமா இருந்தேன். இந்த கிழடி வந்து தொலைச்சிருச்சே. எப்ப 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 எப்பா. இனிமே காலையில எந்திரிக்கணும், சமைக்கணும், மத்தியானம் சமைக்கணும், நைட்டு சமைக்கணும், பாத்திரம் விளக்கணும், வீட்டு வேலை பார்க்கணும். எப்ப எப்ப எப்பா, என்னால முடியல. ஏன் இந்த கிழடி இங்க வந்துச்சு? ஏன் இந்த கிழடி வந்துச்சு? ஐயோ கடவுளே, ஆண்டவா, 2 வாரமா நான் சந்தோஷமா இருந்தது உனக்கு பொறுக்கலையா? அதுக்குள்ளேயும் எனக்கு வெள்ளிய கூட்டிட்டு வந்து என் வீட்டுல விட்டுட்டியே கடவுளே, கடவுளே. ஏட்டி, அங்க என்ன டீ வானத்தை பார்த்து பேசிக்கிட்டு இருக்கிறவ? சீக்கிரமா பாட்டி. ஆ ஆ, இந்த போறேன் தே. இந்த குந்தாணி ரொம்ப தான் ஆட்டம் கட்டிக்கிட்டு இருக்கா. நான் இல்லாம இருக்கவும் என்னமா சந்தோஷமா இருக்கா? இருக்க விட்டுருவனா? இருக்க விட்டுருவனா இந்த முனியம்மா? இந்த வீட்டுக்கு அதுக்குள்ள எதுக்கு வந்தீங்கன்னு கேக்குறா. எதுக்கு வந்தீங்கன்னு? இது என் புருஷன் வீடு. நான் எப்ப வேணாலும் வருவேன், எப்ப வேணாலும் போவேன். இதை கேட்க யாருக்கும் அதிகாரம் கிடையாது. எப்ப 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 எப்பா, பஸ்ல காலை தொங்க போட்டு வந்தது கால்லாம் வலிக்குது, உடம்பே ஒரே வலியா வலிக்குது. அடியே ராணி, ராணி. எத்தே, உங்களுக்கு தாத்தே சுட சுட டீய போட்டுக்கிட்டு இருக்கேன். ஆ, பாடு பாடு, அதுல கொஞ்சம் இஞ்சிய நச்சு பாடு. அப்படியே சுடு தண்ணி வையடி. ஆ, சரி தே. என்ன செல்லத்தாயக்கா, மத்தியானம் சமைக்கலையா? இப்படி வந்து உட்கார்ந்திருக்கீங்க? வா கருப்பாயி, எனக்கு கொஞ்சம் உடம்புக்கு சரியில்லம்மா, அதான் சமைக்கல. என்னது உடம்புக்கு சரியில்லையா? என்ன செய்யுது? நின்னா நிக்க முடியல, உட்கார்ந்தா உட்கார முடியல, படுத்தா படுக்க முடியலம்மா. அடிச்சு போட்ட மாதிரி உடம்புலாம் ஒரே வலி. அப்ப நீங்க இன்னும் மத்தியானம் சாப்பிடலையா? உங்க மகன் எதுவும் சாப்பாடு வாங்கிட்டு வருவாங்களா? இல்லட்டி கருப்பாயி, எனக்கு இந்த ஒரு பழம் போதும். இந்த ஒரு பழம் சாப்பிட்டாலே வயிறு ரொம்பிரும். இது எப்படிக்கா இந்த ஒரு பழப்பழ சொல சாப்பிட்டா வயிறு ரொம்ப இப்படிலாம் இருக்காதியேக்கா? அடி போடி, இந்த ஒரு சொலைய சாப்பிட்டா எப்படி வயிறு ரொம்ப? ஒரு பழத்தையும் உரிச்சு இந்த ஒரு கிண்ணம் நிறைய வச்சிருக்கேன் பாரு, அம்பட்டையும் சாப்பிட்டுட்டு போய் படுத்து தூங்க வேண்டியது. ஒரு பழப்பழத்தையும் ஒரு ஆளா உட்கார்ந்து திங்கிதா கேளுடி. இத தின்னா வயித்தால ஈத்தால போக போகுது, இப்படி திங்குது. சரி செல்லத்தையக்கா, உங்க உடம்புக்கு தேன் சரியில்லையில உங்க மருமகளை கூட்டிட்டு வந்து இங்க வைக்க வேண்டியதானே? வீட்டு வேலையெல்லாம் பார்க்கமுல. நானும் பார்க்கத்தே செய்யறேன். கல்யாணம் முடிச்ச நாள்ல இருந்து 2 நாள் சேர்ந்தாப்புல இங்க இருக்க மாட்டாளே. அம்மா வீட்டுக்கு போறேன், அம்மா வீட்டுக்கு போறேன்னு ஓடோடி போயிடுறா. என்னத்த சொல்ல, எல்லாம் என் தலையெழுத்து. ஊரு ஊரா பொண்ணு தேடி அலைஞ்சு கடைசியில இந்த சுடிதார் காரியத்தையும் கல்யாணம் பண்ணி வச்சேன். சேர்ந்தாப்புல ஒரு மாசம் ஒரு வீட்டுல இருக்க மாட்டாளே. ஆத்தாவை பார்க்க போறேன், அண்ணனை பார்க்க போறேன்னு எடுப்பெடுத்து ஓடி போறா. வயசான காலத்துல நான் மாங்கு மாங்கு மாங்குன்னு வேலை பார்க்க வேண்டியதா இருக்கு. என் மகக்காரி மீனா அங்க இருந்துகிட்டு என்ன கிளியா கிழிக்கிறா. வேற கிழிக்க மாட்டாங்களா? மாமியார்காரி எந்த ஊர்லயாவது வேலை பார்ப்பாளா? நீங்க தான் இந்த ஊர்ல வேலை பார்த்துக்கிட்டு கிடைக்கிய. உங்களை பார்த்தா எனக்கே பாவமாத்தே இருக்கு. என் மகனே ஒரு ஐடியா கொடுத்தா, அம்மா இப்படியே விட்டா சரிப்பட்டு வராதுமா, உன் மருமகளை கூட்டிட்டு வந்து வீட்டோட வையின்னு ஒரு ஐடியா கொடுத்தா. எனக்கு ரொம்ப உடம்பு சரியில்லைன்னு என் மகன்கிட்ட சொல்லி இப்பத்தே என் மருமகளை கூட்டிட்டு வர சொல்லி இருக்கேன். ஓ அப்படியா செல்லத்தையக்கா, சரி சரி. வயசான காலத்துல இம்புட்டு வேலையெல்லாம் பார்க்காதீங்கக்கா, ரெஸ்ட் எடுங்க. எனக்கு என்ன வேலை பார்க்கணும்னு தலையெழுத்தாட்டி என்னத்த சொல்ல. அக்கா எப்பயும் லீவு விட்டா உங்க மக மீனா வந்துருவா, ஏன் இன்னும் வரல? உங்க புருஷனுக்கு ஏதோ ஒரு முக்கியமான வேலையை முடிச்சு வச்சுட்டு வாரேன்னு சொல்லியிருக்கா, இன்னும் 2-3 நாள்ல வந்துருவா. ஓஹோ, இன்னும் 2 நாள்ல உங்க மக வந்துருமா? இனிமே தெரு களை கட்டும், மகளுக்கும் மருமகளுக்கும் சண்டை நடக்கும். நல்லா வீட்டு வாசல்ல உட்கார்ந்து வேடிக்கை பார்க்கலாம். ஏக்கா எங்க வீட்டுல இருந்து சோறும் குழம்பு கொண்டு வந்து தரவாக்கா, சாப்பிடுறீங்களா? என்ன குழம்பு வச்ச? பருப்பு சாம்பார் வச்சேன்க்கா. என்னது பருப்பு சாம்பாரா? அதெல்லாம் என் தொண்டை குழிக்குள்ள இறங்காது. எனக்கு கவுச்சி இருந்தா தான் வாய்க்குள்ள இறங்கும். என் மகன் இன்னும் கொஞ்ச நேரத்துல மருமகளை கூட்டிட்டு வந்துருவேன். என் மருமகிட்ட சொல்லி சிக்கன் குழம்பு வைக்க சொல்லி நான் சாப்பிட்டுக்கிறேன் டி. ஆ சரிக்கா, சரி சரி. நீ என்ன இங்கிட்டு போறவ? அப்பளம் வாங்கலாம்னு கடைக்கு போறேன்க்கா. சரிடி பாப்பா. அக்கா செல்லத்தா அக்கா, அங்க பாருங்க, உங்க மையன் உங்க மருமகளை கூட்டிட்டு வராங்கக்கா பைக்ல. என் மருமகளை கூட்டிட்டு வரானா? அட ஆமா, எனக்கே உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு என் மையன்ட்ட மருமகளை கூட்டிட்டு வர சொன்னேன். அவங்க வார நேரத்துல இம்பிட்டு பலாப்பழத்தை திங்கிறத பார்த்தா நான் நடிக்கிறேன்னு நினைச்சுக்கிட்டு என் மருமக பின்னாடியே ஓடிடுவா. நம்ம வீட்டுக்குள்ள சீக்கிரம் போய் முடியாத மாதிரி படுத்துக்கிடுவோம். அடியே அடியே கருப்பையா, நான் வீட்டுக்குள்ள போறேன்டி. ஆ சரிக்கா. கிளடி மருமகளை பார்த்த பயத்துல என்னமா ஓடுது. கிளடி ஓடுற ஓட்டத்துல பலாப்பழ கிண்ணத்தை வச்சுட்டு ஓடிருச்சு. நான் ஒரு ஆளு நிக்கிறேனே, ஒரு பழம் திங்கிறியான்னு கேக்குதா? இப்ப இவ்வளவு பழம் எனக்கு தான், நான் வீட்டுல வச்சு வச்சு திம்பேன். ஹலோ, நான் தாண்டி பேசுறேன் சின்ன பொண்ணு. அடியே வசந்தி பேசுறேன்டி. குரலை வச்சு கண்டுபிடிக்க மாட்டா.
ஆ சொல்லு வசந்தி அக்கா.
அடியே குழுல நான் காசு கேட்டு இருந்தேன்லடி, வாங்கி தாடி, பிள்ளைகளுக்கு ஃபீஸ் கட்டணும்.
ஏக்கா போன மாசமே உனக்காக சொல்லி வச்சிருக்கேன்க்கா, இந்த மாசம் குடுக்கறாளா என்னன்னு தெரியலையே.
இந்த தாட்டி மட்டும் எனக்கு காசு கொடுக்கலைன்னா அவ்வளவு தாண்டி சங்கத்துல இருந்தே நான் விலகி போடுவேன். ஒரு அர்ஜென்ட்டுக்கு தானே காசு கேட்கறேன், கொடுக்க மாட்டீங்க.
ஏக்கா இருந்தா குடுக்க மாட்டோமாக்கா, எல்லாருமே முன்னாடியே கேட்டு வச்சிராக்கா.
இங்க பாருடி, என் புள்ள சியானாவுக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கு நான் காசு கேட்டுக்கிட்டு இருக்கேன், ஒழுங்கா கொடுத்துரு.
ஏக்கா சியானா கவர்மெண்ட் ஸ்கூல்ல தானக்கா படிக்குது, அதுக்கு எதுக்குக்கா நீ 50,000 காசு வாங்குற?
அது வந்து ஃபீஸ கட்டிட்டு மிச்ச காசுக்கு குடும்ப செலவுக்கு யூஸ் பண்ணிக்கிறோம்டி.
சியானாவுக்கு ஃபீஸ் எம்புட்டுக்கா?
வருஷத்துக்கு 1500 ரூபாட்டி.
எக்கா நீ ஜகஜால கில்லாடிக்கா, வருஷத்துக்கே 1500 ரூபா தானா? மிச்ச காசெல்லாம் நீ ஆட்டைய போடுறதுக்கு என்னக்கா வாங்க போற? நகையா சேலையா?
அடி அன்னைக்கு ஒரு நாள் டவுனுக்குள்ள போயிருந்தேன் டி. வெயில் கொளுத்தோ கொளுத்துன்னு கொளுத்துச்சு, அதான் நகை கடைக்குள்ள நுழைஞ்சிட்டேன். அங்க ஒரு மூக்குத்திய பார்த்தேன்டி, ஸ்ரீதேவி மூக்குத்தியா. அந்த மூக்குத்தி எனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சுடி. அது எப்படியாவது வாங்கிடணும்னு நினைச்சேன். அதே குழுல காசை வாங்கி வாங்கி போடுறான்னு பாக்குறேன் டி.
ஓ அப்படியாக்கா, சரிக்கா சரிக்கா.
சின்ன பொண்ணு உங்ககிட்ட வேற பட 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 படன்னு சொல்லிவிட்டேனேடி. காசு வாங்குற விஷயம் எங்க வீட்டுல யாருக்கும் தெரிய வேணாம் டி. என்கிட்ட காசை குடு, கம கம நானே கட்டிப்புறேன்.
அக்கா உங்க வீட்டுக்காருக்கு தெரியாம காசு வாங்குறியே, கரெக்டா கட்டிடுவியா?
ஐயே, காசுக்கு நான் பொறுப்பு டி. ஐயோ, இந்த பஞ்சு முட்டை கிளடியில வந்து நிக்குது, நம்ம பேசுனதை கேட்டு இருக்குமா? ஆமாண்டி, இப்ப சமையல் வேலையை முடிச்சிட்டு இப்ப திண்ணையில உட்கார்ந்து இருக்கேன். நீ சமைச்சு முடிச்சிட்டியா? என்ன குழம்பு வச்ச? எங்க வீட்ல என்னத்த வைக்க போறேன்? ரசமும் உருளைக்கிழங்கு தானே வறுத்து வச்சிருக்கேன். இனிமே தாண்டி சாப்பிடணும். எத்தே என்னத்தே வெறிக்க வெறிக்க என்னையே பாத்துக்கிட்டு இருக்கீங்க? யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கா? வேற யாருக்கிட்டே? சின்ன பொண்ணுகிட்டே பேசிக்கிட்டு இருக்கேன். ஆமா, இரவும் பகலும் அவளோட தானே பேசி சுத்தி திரிஞ்சுக்கிட்டு இருக்க. இதுல போன்ல வேற பேசணுமாக்கு. வச்சிட்டு சாப்பிட்டு வந்து பாடு. எப்ப பார்த்தாலும் புளிச்சாரும் ரசமுமா வச்சு வச்சு ஊத்துற. வயசான கிழவிக்கு எப்படி தெம்பு இருக்கும்? ஒரு மீன் குழம்பு கறி குழம்பு வச்சு கொடுத்தாதானே நல்ல தெம்பு ஆக்டிவா இருக்கலாம். சின்ன பொண்ணு, நம்ம பேசிக்கிட்டு இருக்கும்போது என் மாமியார் கிழடி வந்துருச்சுடி. அதே டாபிக்கே மாத்திட்டேன். என் மாமியார் கிழடிட்ட உங்ககிட்ட தான் பேசிக்கிட்டு இருந்தேன்னு சொன்னேன். எதுவும் வந்து கேட்டுச்சுன்னா ஆமா என்கிட்ட தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க, சும்மா குழம்ப பத்தி தான் விசாரிச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னு சொல்லிட்டி.
ஆ சரிக்கா.
ஏட்டி, அடுத்த மாசம் நான் எப்படியாவது அந்த மூக்குத்திய போட்டே ஆகணும்டி. எப்படியாவது ஒரு 50,000 வாங்கி கொடுத்துருடி.
ஆ சரிக்கா சரிக்கா. இந்தா நான் எல்லார் வீட்டுக்கும் போய் இன்னைக்கு சங்கம் சங்கம்னு போய் சொல்லிட்டு வரேன். இல்லைன்னா எனக்கு தெரியாது உனக்கு தெரியாதுன்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. இந்த சங்கத்துல தலைவி பொறுப்புல இருக்கிறது எப்ப எப்ப எப்பா முடியல.
ஏட்டி, எங்களெல்லாம் பொறுப்புல போட்டா எல்லாரும் எம்மள ஏமாத்திருவான்னு சொல்லி தன்னடி உன்னைய தேர்ந்தெடுத்திருக்கோம். நீ கட்டு சட்டா எல்லாத்தையும் பேசி காசு வாங்கிட மாட்டே. சரி சின்ன பொண்ணு, நான் சங்கத்துக்கு வர முடியாம இருந்தாலும் நீ வாங்கிட்டு வந்து எங்க வீட்டுல கொடுத்துரு, யாருக்கும் தெரியாம குடுடி. நான் போய் என் மாமியாருக்கு சோத்த போட்டுட்டு வாரேன்.
ஆ சரிக்கா, நீ வராட்டி 10 ரூபா ஃபைன் பாத்துக்க, ஒழுங்கா வந்துரு சங்கத்துக்கு.
ஒருத்தி கிடக்க மாட்டா. சரிடி, பாத்துக்கிட்டு வாரேன். இந்த மனசை மட்டும் ஒழுங்கா வேலைக்கு போய் கை நிறைய சம்பாரிச்சு என்கிட்ட கொடுத்தா ஏன் அப்படி லோ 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 லோன்னு லோனுக்கு அலைய போறேன்? எப்ப பார்த்தாலும் என் மண்டைக்குள்ள காசு பணம் துட்டு மணி மணிங்கேயும் ஓடிக்கிட்டு கிடக்கு.